வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. பனையில தான் தீ பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா. நாம் தமிழர் தம்பிகளா, அதாவது தற்குறி தம்பிகள்லாம் சேர்ந்து பயங்கரமான செலிப்ரேஷன் மோட்ல இருக்காங்க. ஆனால் நமக்கு தான் அதை பார்க்கும்போது வருத்தமாக இருக்கு. ஏறிட்டாண்டா பனை, ஏறிட்டாண்டா, இறக்கிட்டாண்டா, கல்லை இறக்கிட்டாண்டா. ஒரு 60 வயசு கிழவன் ஏணியை பிடிச்சி அவ்வளோ பெரிய பனை மரத்து மேலே ஏறுறான். கையை கீழே லைட்டாக விட்டுட்டாலும் கீழே விழுந்தா செத்துக்கித்து போயிடுவான். ஆனாலும் அவனை எப்படியாதெல்லாம் பனை மரத்தை ஏற வச்சுட்டாங்க. பக்கத்தில் தான் நிற்கிற சாட்டை, அவனை விட சின்ன வயசு தானே, அவன் ஏன் ஏறலை? இன்னும் சொல்ல போனால் அண்ணனுக்கு வேண்டிதான் அவனே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்போ அண்ணனோட உயிர் ரொம்ப முக்கியம் இல்லை. நீ இருண்ணா, உன் தம்பி நான் ஏறுறேன் அப்படின்னு ஏறி இருக்கணும்ல. அவ்வளவு ஏன் டாக்டர் கார்த்திகேயன் ஒருத்தர் இருக்கார்ல, அவரு வந்து மரம் ஏறி இருக்கலாம். இடுபவன கார்த்தி அவரு மரம் ஏறி இருக்கலாம். இல்லை அண்ணன் தான் முக்கியம்னு சொல்ற ஏதோ ஒரு சில்லற பையன் மரம் ஏறி இருக்கலாம். நாங்கள் தான் படிச்சு படிச்சு சொன்னோமே seeman, நீ மரம் ஏறிடாதேன்னு. இன்னைக்கு நீ ஏறினது வெறும் மரம் இல்லை, நீ அது ஏறிடக்கூடாதுன்னு உன்னை இறக்க வைக்கிறதுக்காக தானே நீ சொல்ற உங்க காமராஜர் அவ்வளவு கஷ்டப்பட்டாரு. மரம் ஏற வேண்டாம், வந்து படிங்க, நான் படிக்கிறதுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறேன், சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொன்னார்ல. எதுக்கு சொன்னாரு தெரியுமா? ஏன் சொன்னாரு தெரியுமா? ஏ சில்ற பையா, கடந்த 1000 வருஷமா இந்த சமூகத்து மக்கள் மரம் ஏறிக்கிட்டே தானே இருந்தாங்க. இந்த ஒரு 60 வருஷமா தான் அந்த மக்கள் எல்லாம் மரம் ஏறதை நிறுத்தி படிக்க வந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு படித்தவனை கூட்டிட்டு வந்து மரம் ஏற வச்சுட்டியே. அந்த பையன் சொல்றதை கேட்டப்போ உண்மையாலுமே ரத்தம் கொதிச்சுது. நான் இவ்வளவு படிச்சிருக்கிறேன், ஆனாலும் நான் மரம் ஏறுவேன், ஏன்னா அது பாரம்பரியம். ஏன் தற்குறிகளா, இதுதான் உங்க பாரம்பரியம்னா தோல் சீலை போடாம இருந்தோம்ல, அதுவும் பாரம்பரியம் தானே. போற போக்க பார்த்தா இதுதான் எங்களோட கலாச்சாரம்னு சொல்லி தோல் சீலை போடக்கூடாதுங்கிற போராட்டம் வரையும் பண்ணுவான். ஐயா வைகுண்டரை ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்திருந்தா இந்த விஷயத்த செஞ்சிருக்கவே மாட்டான். நமக்கெல்லாம் குருவா இருந்தவர் ஐயா வைகுண்டர் தான். அந்த குரு, ஆனா அந்த குருவை விட்டுட்டு குருமூர்த்தி சொல்றதை கேட்டா இப்படித்தான் நடக்கும். இனி கூடிய சீக்கிரம் இவங்க பழைய பாரம்பரியம்னு சொல்லி எதுக்காக போராடணுமோ அதையெல்லாம் மீட்டெடுத்துருவாங்க போல. தோல் சீலை போட மாட்டோம், தேவதாசி முறை கட்டாயம் வேண்டும், பெண்களுக்கு எதுக்கு படிப்பு, பெண்கள் படுக்கையில் அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அந்த வார்த்தையை நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கமெண்ட்ல வந்து பாருங்க, தம்பிங்கெல்லாம் சூப்பராக சொல்லியிருப்பாங்க. அந்த தம்பிகளுக்கும் தற்குறிகளுக்கும் அந்த வார்த்தையை சொல்லி பெண்களை கூப்பிட்டா மட்டும்தான் அப்படியே புலகாகிதம் அடைவாங்க. போற போக்க பார்த்தா இவங்கெல்லாம் அம்மானு கூப்பிட மாட்டாங்க போல, இப்படிதான் கூப்பிடுவாங்க போல. வேணா கமெண்ட் எடுத்து செக் பண்ணி பாருங்க. அடுத்த மாசம் ஆடு மாடுக்காக மாநாடு நடத்துறானாமா. இனி அதுக்கு அடுத்த மாதம் பானை செய்யறதுக்கான மாநாடை கண்டிப்பாக நடத்துவான். அதுக்கு அடுத்த மாதம் துணி வெளுக்கிற மாநாடை இன்னும் நல்லா நடத்துவான். அதுக்கப்புறம் முடி வெட்டுறதுக்கு தனியாக ஒரு மாநாடு நடத்துவான். மலை மல்ற மாநாடு மட்டும் விட்டுருவானா? அதையும் நடத்துவான். இப்படி மக்களை சாதி சாதியா கூறு போட்டு வச்சது தானே சனாதனம். அதை எல்லாத்தையும் உடைச்சு வெளியே வந்து தானே நம்ம இவ்வளவு படிச்சோம். இன்னைக்கு மரமேறின பையன் கூட நல்லா படிச்ச பையன் போல தெரியுது. அதுலயும் ஒரு அக்கா அவங்க கிட்ட இருந்து புடுங்கி குடிச்சாங்க பாத்தீங்களா கல்ல, எப்படி மாத்தி வச்சிருக்கான் பாத்தீங்களா இந்த சில்லற பையன். என்னைக்காச்சும் ஒரு நாள் இவன் படிப்பை பத்தி பேசுவான்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனா பேசுவா, அரும்பு மொட்டு மலர் அப்படியெல்லாம் பேசி முடிச்சுட்டு வேலை வாய்ப்புன்னு வர்றப்ப உனக்கு மாடு மேய்க்கிற வேலையவே கவர்மெண்ட் ஜாபா கொடுத்துட்றேன்னு சொல்லுவான். உனக்கு மண்பாண்டம் செய்ய தெரியுமா, அதுவும் அரசு வேலை அப்படின்றுவான். நீ IAS படிக்க தேவையில்லை, IPS படிக்க தேவையில்லை, நீ மண்பானை செஞ்சா மட்டும் போதும். இப்படி எந்த அரசு பணிகளுக்கும் நீ வந்துடக்கூடாது, அதுக்கு தகுதியான அதுக்கான ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனா நீ செய்யற வேலையை வேணும்னா நான் அரசு பணியா மாத்தி கொடுத்துட்றேன். இதுல என் தம்பிங்க மரம் ஏறுவாங்க, அதை யாரும் தடுக்க கூடாதாமா. எனதருமை அந்த பர்டிகுலர் சமூகத்து மக்களே, எத்தனை ஆண்டு காலமாக மரம் ஏறி கொண்டிருந்தோம். யாராவது ஒருத்தங்க இந்த சில்லற பையன் மாதிரி வளர்ந்துருக்கீங்களா? ஆனா மரம் ஏறாம வெளியே வந்து நாம் அடைந்த உயரம்ங்கிறது அவ்வளவு பெரிய உயரத்தை நம்ம அடைஞ்சிருக்கிறோம். நமக்கு எக்ஸாம்பிளா அத்தனை பேர் முன்னாடி நிக்கிறாங்க. நீங்க காமராஜரை உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். இந்த சில்லற பையனை நம்பினீங்கன்னா மீண்டும் மரமேற வச்சிருவாங்க. ஏன்னா நீங்க மரமேறியே ஆகணும் அப்படிங்கிறது இந்த சீமானோட ஆசை கிடையாது, RSS ஆசை. அவன் நான் உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், ஆனா நான் நினைக்கிறது நடக்கணும்னு சொன்னதும் பணத்தை பார்த்த இவனும் எசமா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, பணத்தை மட்டும் கொடுங்க, இந்த தற்குறிகளுக்கு அறிவே வராம நான் பாத்துக்கிறேன். அவன் போட்ட சவால்ல அவன் ஜெயிச்சிட்டான். ஆனா என்ன, அவனே மரமேறி சாதிச்சுட்டான். மீன் குஞ்சுக்கு நீந்த கத்து கொடுக்க கூடாது. அவன் எங்க மரம் ஏறினா, அவன் ஏணியில ஏறினா, அவன் ஏணியில ஏறி இறங்கிட்டான், அவன் வீட்டுக்கு காசு வந்துருச்சு. ஆனா இனி இவனை பார்த்து பின்னாடி ஏற போறவங்களுக்கு என்ன வருங்கிறத நீங்க தான் யோசிக்கணும். கல் ஒரு போதை பொருள். அதனால தான் வள்ளுவர் கல்லுண்ணாமை அப்படிங்கிற அதிகாரத்தையே வச்சிருக்காரு. இன்னைக்கு மதுவால எவ்வளவு போதை ஏறி சீர்கெட்டு நிக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த கல்லை குடிச்சும் இந்த சமூகம் சீர்கெட்டு தான் போயிருந்திருக்கு. ஆனாலும் சைமா, நீ ஏன் அந்த மரத்தை ஏறினது தான் எனக்கு இப்பவும் வருத்தம். உன் தம்பி சாட்டைய ஏற வச்சிருக்கலாம்ல. ஏன்னா நீ ஏறுற ஜாதி, அவன் குடிக்கிற ஜாதி, இப்படி உன்னை ஏற வச்சிடவே கூடாதுன்னு தான் இத்தனை பேரும் போராடினாங்க. கடைசியில் அதையவே பண்ணிட்டல்ல. இது ஒன்றும் சாதனை கிடையாது, சாதி தொழிலை செஞ்ச வேதனை. நீ வேணா ஒன்று பண்ணு, கயல்விழிகிட்ட போய் கேளு, ஏன் சாதி தொழிலை நான் செஞ்சுட்டேன், பையனையும் நம்ம அதுக்கே அனுப்பலாமா அப்படின்னு கேளு. சரின்னு சொல்லிட்டா இதை இப்படியே கண்டினியூ பண்ணு. என் அக்கா கயல்விழியே, தம்பி மாவீரனே, கண்டிப்பா இந்த கேள்வி உங்ககிட்ட இவன் கேட்க மாட்டான். மீறி கேட்டானா செருப்புலயே அடிங்க. இந்த வெத்து பெருமையும் வீண் ஜம்மமும் நமக்கு வேணாம். நமக்கு கல்விதான் முக்கியம், அறிவுதான் முக்கியம். படிப்போம், நிறைய படிப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம், கூடவே பேசுவோம்.
பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.